நாகை வெளிப்பாளையம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் சந்நிதி தெருவில் உள்ள எம் என் கே ட்ரஸ்ட் அலுவலகத்தில் அனைத்து கிராம நிர்வாகிகளின் முன்னிலையில் மனசாட்சி நட்புகரங்கள் அறக்கட்டளையின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக சாக்ரடீஸ் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். அறங்காவலரும் முன்னாள் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் ஆகிய பாலமுரளி அவர்கள் பொறுப்பினை அவரிடம் வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை மாநில ஒருங்கிணைப்பாளரும் அலுவலக செயலாளருமாகிய பொருள்வை கண்ணுவாப்பா அவர்களும் nagapattinam நகர நிர்வாகி சுப்பிரமணியன் அவர்களும் செய்திருந்தனர். இந்நிகழ்வில் சங்கத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த பணிகளை பாராட்டி எங்களுடைய அமைப்பு சார், நமது அமைப்பு சார்பாக
அப்படியே பாருங்க.
அவர் அவருடைய பொறுப்பு அவர்கிட்ட இருக்குன்னாரு. அது பெரிய வார்த்தை. அந்த வார்த்தை நம்ம உள்ள போய் சிந்திச்சு பார்த்தோம்னா, என்னோட பொறுப்பு என்னது, எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல இருந்து நான் தற்சமயம் அந்த பாரங்களை குறைச்சிக்கிறதுக்காக நான் வந்து விலகிறேன் விலகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் விலகிறது வந்து அந்த பொறுப்புல இருந்து மட்டும்தானே ஒழிய நம்மகிட்ட இருந்து கிடையாது. எப்பவும் அவரோட வழிகாட்டுதலோடு நம்ம நடப்போம்.
அறங்காவலர் பதவி அறங்காவலர் பதவி.
அதோடு நம்ம புதிய பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா அவர்களை, சாக்ரடீஸ் சார் அவர்களை வாழ்த்தி வரவேற்று நம்முடைய நாமும் இணைந்து தோள் கொடுத்து அவருக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய பணிகளை செவ்வனே செய்து சரித்திரம் சொல்றதை விட சாதனை சொல்றதை விட சரித்திரம் படைப்போம்.